Audio Jungle.
Hitech NewsTV செய்திகள். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் கவனயீர்ப்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுகலை வணிகவியல் தொழிற்கல்வி ஆசிரியர் சங்கம் சார்பாக தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கோரி இந்த கவனயீர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக இந்த கவனயீர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாநில தலைவர் எம். ராஜாராம் அவர்கள் தலைமை வகித்தார். அதன் பின்னர் செய்தியாளரை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு மாநில கணக்காயர் அரசாணை முன்னூற்று ஆறுக்கு எதிராக ஊதியம் ரூபாய் நான்காயிரத்து எண்ணூறை குறைத்ததை திரும்பப் பெற வேண்டும். அரசாணை எண் முன்னூற்று ஆறின் கீழ் பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்து பதினெட்டை நிலை நிறுத்திடும் வகையில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து ஆறுக்கு முன்னர் தேர்வு நிலை பெற்ற மேல்நிலை தொழிற்கல்வி ஆசிரியர்கள் அனைவருக்கும் நிர்ணயம் செய்யப்பட்டு வருகின்ற ஊதியம் ரூபாய் ஐயாயிரத்து நானூறு அனைவரும் பெற வேண்டும். அந்த வகையில் உரிய பதிலுரையை தமிழ்நாடு மாநில கணக்காயர் அலுவலகத்திற்கு நிதி ஊதிய பதிவுத்துறை மிக விரைவில் அனுப்பி வைத்திட வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறோம் என்று அவர் கூறினார். ஒன்று நான்கு இரண்டாயிரத்து மூன்றுக்கு முன்னர் பணி வரன்முறை செய்யப்பட்டு வந்த அனைத்து தொழிற்கல்வி ஆசிரியர்களின் பகுதிநேர பணிக்காலத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதிய பலன்களுக்கு எடுத்துக் கொள்ள அரசாணை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். அப்போது அவருடன் பொதுச் செயலாளர் வி. கிருஷ்ணன், மாநில பொருளாளர் டி. இருதயராஜ், மாநில தலைமை நிலைய செயலாளர் டி. தாகப்பிள்ளை, மாநில அமைப்பு செயலாளர் எம். கிருஷ்ணமூர்த்தி உட்பட சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.